Hi friends, is Hari Cinemabuz அப்டேட்டில் ரெண்டு பேக் டு பேக் அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னா வேட்டையன் படத்தோடைய அப்டேட். வேட்டையன் படத்தில் நடிகை அபிராமி அவர்கள் நடிச்சிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து அவங்க வந்து பேசியிருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து சொல்லியிருந்தாங்க, ரஜினி சாரோட படத்தில் வந்து நான் நடிச்சிருக்கேன், ஸோ அது வந்து ரொம்ப ஈகராக நான் வெயிட் பண்ணியிருந்தேன் அதோட அவுட்புட்காக அப்படின்றத அவங்க பேசியிருந்தாங்க. ஸோ அவங்க ரொம்பவே குறைவான படங்கள் தான் நடிச்சிருக்காங்க நம்ம தமிழ் சினிமாவில். ஒரு லாங் பிரேக்குக்கு அப்புறமேட்டா மீண்டும் இப்போ நடிக்க வந்திருக்காங்க. ஒன்று ரெண்டு படம் கமிட்டாக இருக்காங்க. இப்போ அதில் வேட்டைன்னு ஒன்று, அந்த படத்துலேயும் அவங்க நடிச்சிருக்காங்க. அதற்கான டப்பிங் ஒர்க்ஸாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் இப்போ ரொம்ப வைரலாக போயிருக்கு. ஏற்கனவே வேட்டையன் படத்தோடைய அந்த இறுதிக்கட்ட பணிகள் வந்து முடக்கி விட்டுருக்காங்க லைக்கா நிறுவனம். ஸோ அந்த ஒர்க்ஸ்லாம் இப்போ போயின்னு இருக்கும்போது இப்போ இவங்களோட இந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்துருக்கு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னே தெரியல. அக்டோபர்லேயாச்சும் இந்த படம் ரிலீஸ் ஆகுமா, ஸோ அக்டோபர்லேயே ரிலீஸ் ஆகாமல் தள்ளி போயிடுமான்ற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய இந்த நிலையில இவங்களோட இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்குதான் சொல்லணும். ஸோ இதன் மூலியமாக ஏதோ ஒரு ஒர்க்ஸ் நடந்துருக்கு வேட்டையன் படத்தில் அப்படின்றது நமக்கு தெரியுது. அடுத்தது கூலி படத்தோடைய அப்டேட். கூலி படத்தில் மைனா நடிக்கிறாங்க. அவங்க வந்து சின்னத்துறையில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஸ்டார் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா ஏகப்பட்ட சீரியல் நடிச்சிருக்காங்க. அதே சமயம் விஜய் டிவியில் ஏகப்பட்ட நிகழ்ச்சியில் அவங்க கலந்துருக்காங்க. அவங்களோட ப்ரோக்ராம்ஸ்லாம் அவ்வளோ பாப்புலரான ஒரு ப்ரோக்ராம்ஸ் தான் இருக்கும். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் கலந்துக்கும் போது அந்த இடத்துல அவங்களும் சொல்கிறாங்க, அந்த ப்ரெஸ்ஸில் வந்து நான் இது வரைக்கும் பார்க்காத ஒரு மைனாவை நானே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் இந்த படத்தில். ஸோ என்ன டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேற மாதிரி இந்த படத்தில் வந்து காட்ட போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணுங்க, இந்த படத்தில் ஏகப்பட்ட ட்விஸ்டெல்லாம் இருக்குது. ஸோ ஒரு சில விஷயம்லாம் எனக்கும் தெரியும், உள்ளே வந்து யூனிட்லேருந்து எனக்கும் சில தகவல்லாம் கிடைச்சிது. ஸோ படம் பங்கமாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி அவங்க அந்த கொடுத்த அந்த பேட்டி மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் அவங்களுடைய பேட்டி இப்போ வைரலாக போயின்னு இருக்குங்க. ஸோ மைனா என்ன சொல்லியிருக்காங்கன்றது தாண்டி இப்போ இந்த படத்துக்கு மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷனில் மேலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த எக்ஸ்பெக்டேஷன் அதிகரிக்கிற அளவுக்கு இப்போ இவங்களுடைய இந்த ஒரு விஷயம் அமைஞ்சிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.